வேலூரில் கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் மாணவ மாணவிகள் பங்கேற்ற மிதிவண்டி போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் வேலூரில் மிதிவண்டி போட்டிகள் நடைபெற்றது. கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் பள்ளி மாணவ மாணவிகள், சிறுவர்கள் என ஏராளமானோர் பங்கேற்ற இப்போட்டிகள் 13, 15, 17 என வயது அடிப்படையில் 10, 15, 15 கிலோமீட்டர் என 3 பிரிவுகளாக நடைபெற்றது. இப்போட்டிகள் காட்பாடி பிரம்மபுரத்தில் இருந்து துவங்கி கர்ணாம்பேட் வரை சென்று மீண்டும் பிரம்மபுரத்தில் நிறைவடைந்தது. இவ்விழாவில் விளையாட்டு அலுவலர் பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் மாணவர்களிடையே உரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, உடல் நலனையும் ஆரோக்கியத்தையும் வலியுறுத்தி இந்த சைக்கிள் போட்டிகள் நடைபெற்றதாகவும் இதில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றது பாராட்டுக்குரியது எனவும் தெரிவித்தார்.
போட்டிகள் எல்லாம் நம்முடைய அரசு ஏற்படுத்துவதற்கு காரணம் என்னவென்றால், நம்முடைய உடல் நலம்தான் இருக்கிறதுல பெரிய சொத்து. அந்த உடல் நலத்தை நன்றாக பேணுவதற்கு எனது விளையாட்டும் இந்த மிதிவண்டி ஓட்டுதல், நடை பயிற்சி, அப்புறம் அத்லெட்டிக்ஸ், இதெல்லாம் மிக மிக முக்கியமான ஒன்று. அதை மாணவ செல்வங்கள் அனைவர் மனதிலும் பதிய வைப்பதற்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை மாணவர்களையும் ஒரு நல்ல நல்ல உடல் நலத்தோடு ஆரோக்கியமானவர்களாக, சுறுசுறுப்பானவர்களாக ஆக்குவதற்கு இத்தகைய போட்டிகள் பயன்பெறும்.
இதேபோல் ராணிப்பேட்டையில் அண்ணா பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற மிதிவண்டி போட்டிகளை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வயது அடிப்படையில் 3 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் பள்ளி மாணவ மாணவிகள், சிறுவர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். போட்டிகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு முறையே 5000, 3000, 2000 என ரொக்கப்பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.